Hi friends, welcome to my channel. என்னடா இது மிஷின் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குது, ஆனால் துவைச்சா துணியில் உள்ள அழுக்கு மட்டும் போக மாட்டேங்குதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. நம்ம யூஸ் பண்ணுற சோப் பவுடரு இல்லை சோப் லிக்விடோட மிஸ்டேக் தான் இது அப்படின்னு தான் நம்ம வந்து நினச்சிட்டே இருப்போம். ஆனால் உண்மை என்னங்கிறது தெரியணும்னா இதை வந்து ஓப்பன் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்ம யாரையுமே கூப்பிட வேண்டியதில்லை, நம்மளே வந்து இது வந்து ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ப்ளஸ் போட்ட மாதிரி ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரும் நார்மலாக உள்ள ஸ்க்ரூ ட்ரைவரும் எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போது இந்த மேலால் உள்ள அந்த கப்பை மட்டும் கழட்டிக்கணும் ஃபஸ்ட்டு. இதுக்கு உள்ளே வந்து ஒரே ஸ்க்ரூ மட்டும் இருக்கும், ஸ்டார் ஷேப்பில் போட்டு நம்ம ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்க்ரூவை வந்து கழட்டி பத்திரமா ஒரு இடத்துல எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஃபுல்லாக ஓப்பன் பண்ண போகிறோம். இது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஓப்பன் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரியும் எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை இதில் வந்து அழுக்கு சேருதுங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதுக்கு தக்கன நம்ம ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம கழட்டிக்கலாம். மேக்ஸிமம் 3 மாதத்துக்கு மேலே வைக்காமல் இருக்கிறது என்ன கேட்டால் நல்லது. ரொம்ப அழுக்கு வந்து படிஞ்சிடும், அப்போ நம்மளுக்கு தான் கழுவுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த சென்டரில் வந்து ஒரே ஒரு ஸ்க்ரூ தான் இருக்கும். இதை மட்டும் கழட்டிக்கலாம். இதை கழட்டுற இடத்துலையே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அவ்வளோ அழுக்காக இருக்கும். இது ஓப்பன் பண்ணணுமே பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஸ்மெல்லாக இருக்கும் இந்த அழுக்கு சேர்ந்து. இப்போ நம்ம ஓப்பன் பண்ண பார்ட்டெல்லாம் ஒரு டப்பில் வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிடலாம் ஃபஸ்ட்டு, திரும்ப வாஷ் பண்ணுறதுக்கு. இப்போ கொஞ்சம் தண்ணியை வந்து நல்லா அடித்து கொடுத்துட்டேன் நான், ஏன்னா ரொம்ப ஸ்மெல்லாக இருக்குது. இப்போ பாருங்கள் இதுக்குள்ளே எப்படி இருக்குன்னு. இந்த மிஷினை வந்து 2 மாதம் கழித்து நான் திரும்ப வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ஓப்பன் பண்ணுறேன். இதே வந்து ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து ஒரு 3 வருஷம் கழித்து தான் வந்து ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு எடுக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி நிலமையில இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். அவ்வளோ அழுக்காக இருந்துச்சு, ஸ்மெல்லு ஓவராக இருந்துச்சு. அன்னைக்கு வந்து எனக்கு கழுவுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. 3 வருஷம் மிஷின் வாங்கி 3 வருஷம் நம்ம டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை வாரத்தில் 2 நாள் துவைக்கிறோம் அப்படின்னா இந்த அழுக்கெல்லாம் போகவே செய்யாது 3 வருஷம் கழித்து கழுவும் போது. இப்போ வந்து 2 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம கழுவும் போது இந்த மாதிரி வந்து அழுக்கை வந்து நம்ம சும்மா ப்ரஷ் வச்சு தேய்ச்சா போதும். இப்போ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை 1 இயருக்கு ஒரு தடவை நம்ம கழுவுறோம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ட்ரைன் எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சதுக்கப்புறம் ஒரு கால்வாசி தண்ணி பிடிச்சிட்டு அதில் வந்து ஒரு 2 லிட்டரோ இல்லாட்டி 1 லிட்டரோ வினிகர் ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சு வாஷ் போட்டு விட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து ஓப்பன் பண்ணி கழுவிடலாம். இல்லை அப்படின்னா ஆசிடை வந்து டைல்யூட் பண்ணி கூட நம்ம ஊற்றிக்கலாம். ஆசிடெல்லாம் ஊற்றும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஊற்றணும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் ட்ரம்மினால தான் நம்ம தைரியமாக ஊற்றுறோம். இப்போ இந்த ஃபில்டரெல்லாம் எடுத்தது இடையில வந்து நம்ம தண்ணியை வந்து நல்லா அடித்து விட்டோம் அப்படின்னா உள்ளே இருந்து அப்படியே அழுக்காக வரும். அது என்ன பயங்கர டார்க் கலரில் இருக்கும். அதோட ஸ்மெல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒமட்டிக்கிட்டு நமக்கு வாமிட்டே வந்துடும், அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி அடிச்சு விட்டு அடிச்சு விட்டு நல்லா க்ளீன் பண்ணி கழுவணும் அப்படின்னா ஃபுல்லாக உள்ளே இருக்கிற அழுக்கு ஃபுல்லாமே வந்துடும். அந்த ஃபில்டருக்குள்ளே உள்ள அழுக்கு எல்லாமே நம்ம எடுத்துட்டோம். நான் வந்து இன்றைக்கி வினிகர் ஆசிட் எதுவுமே ஊற்றலை. இது வந்து 2 மாதத்துக்கு அப்புறம் கழுவுறதுனால. இப்போ வந்து எல்லாம் ப்ரெஷ்ஷில் கழுவுனதுக்கப்புறம் ஸ்காட்ச் பிரைட் போட்டு இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி கழுவுணும் அப்படின்னு இங்கே பாருங்கள் இப்போ எப்படி க்ளீன் ஆயிடுச்சுன்னு. இந்த மாதிரி அதோட ஃபில்ட்ரு அதோட பார்ட்டு எல்லாமே கழுவி நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் க்ளீனாக இருக்குது பாருங்கள். இது இந்த மாதிரி நீங்கள் 2 மாதத்துக்கு ஒரு தடவை மிஷினை கழுவி யூஸ் பண்ணோம் அப்படின்னா துணியில் வந்து அழுக்கு வரவே செய்யாது. நம்ம எந்த பொடியோ இல்லாட்டி லிக்விடோ யூஸ் பண்ணாலுமே வந்து நல்லா பளிச்சுன்னு தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வாஷ் பண்ண வேண்டியது துணியே இல்லை. துணியை வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம மிஷினோட கண்டிஷன் வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். 2 மாதங்கிறது உங்களுக்கு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி க்ளீன் பண்ண முடிஞ்சால் அவ்வளோ நல்லது. வந்து இந்த ஃபில்டரெல்லாம் வந்து ஆசிட் வந்து டைல்யூட் பண்ணி அதில் வந்து ஊற வச்சுடுவேன். அப்போ தான் வந்து அந்த அழுக்கெல்லாம் வந்து நல்லா க்ளீன் ஆகி வந்துடும். மற்றபடி மிஷினுக்குள்ளே வந்து ஆசிட் வந்து ஃபஸ்ட்டு ஒரு தடவை தான் நம்ம ஊற்றிருக்கிறோம் டைலூட் பண்ணி. இப்போல்லாம் நம்ம வாஷ் பண்ணும்போது ப்ரஷ் வச்சு அப்படியே போட்டு தேய்ச்சாலே போதும், அது நல்லாவே போயிடும். ரொம்ப வந்து படிஞ்சிருக்கு அப்படின்னா தான் நம்ம வினிகரோ இல்லாட்டி ஆசிடோ தேவைப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிவிட்டு ஒரு லைக் போடுங்க. Thank you.